உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த கம்பன் படைத்த பாத்திரங்களிலேயே அதிக சொல்வன்மை பொருந்திய பாத்திரம் அப்படின்னா அனுமனையும் விஸ்வாமித்திரையும் சொல்வதுண்டு. அதாவது சொல்லக்கூடிய வார்த்தையின் வலிமை, அடர்த்தி, இடம், பொருள் அறிந்து பேச வேண்டும். அதுல வந்து தலையானவர்கள் அனுமனும் விஸ்வாமித்திரரும். அப்படி என்ன பேசினார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வள்ளுவர் கூட சொல்றாரு, சொல்லுக சொல்லை பிரிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து அப்படிங்கிறாரு. இந்த இடத்திற்கு இந்த வார்த்தை தான் பயன்படுத்த வேண்டும், இதோட பெட்டர் வேர்டு இருக்காது அப்படின்னு தெரிந்து கொண்டு பேச வேண்டும், அறிந்து அந்த இடத்தை அறிந்து கொண்டு பேச வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக எப்படி விஸ்வாமித்திரர் பேசினார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது போன வார பாடல்ல நிலம் செய்தவம் என்று உணரின் அன்று வரக்கூடிய பாடல்ல முந்தி என் குலம் செய்தவம் என்று இனிது கூற முனி கூறினான்னு முடிச்சிருந்தோம். அப்ப முனிவன் கூறினார், என்ன கூறினார் அப்படின்னு இந்த வார பாடல சொல்றாரு. பாடலை பார்ப்போம். என் அனைய முனிவரரும் இமையவரும் இடையூறு ஒன்று உடையரானால் பல்நகமும் நகுவள்ளி பனிவரையும் பாற்கடலும் பதுமபீடத்து அன்னகரும் கற்பக நாட்டு அணிநகர் மணி கற்பக நாட்டு அணிநகரும் மணிமாட அயோத்தி என்னும் பொன்னகரும் அல்லாது புகழ் உண்டோ இகல் கடந்த புலவு வேலோ அப்படிங்கிறாரு. அதாவது என்ன போல துறவிகளுக்கும் இமையவர்களுக்கும், அதான் இமையவர்கள்னா தேவர்கள், தேவர்களுக்கு என்ன ஒரு விசேஷம் சொல்வதுன்னா அவர்களுடைய கண் வந்து இமைக்காது, அதனாலதான் இமையவர்கள். என்னனைய முனிவரரும் இமையவரும் இடையூறு ஒன்று உடையரானால், என்ன போல துறவிகளுக்கோ தேவர்களுக்கோ ப்ராப்ளம் தான் நாங்க நாலு இடத்துக்கு போவோம். அதாவது எந்தெந்த இடம், பல்நகமும் நகுவெள்ளி பனிவரையும், அதாவது சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலாயமலை, அதாவது நகம்னா வந்து மலை, மற்ற எல்லா நகைகளை மலைகளை பார்த்து நகைக்கக்கூடிய வெள்ளி மலை, அதாவது ஒளி பொழிந்திருக்கக்கூடிய கைலை மலை, அதான் பல்நகமும் நகுவெள்ளி பனிவரையும் பாற்கடல், பாற்கடல் திருமால் இருக்கக்கூடிய பாற்கடல், பதும பீடத்து அன்னகரும், பதுமம்னா தாமரை, தாமரையை பீடமாக கொண்டிருக்கக்கூடிய பிரம்மலோகம், அதாவது பிரம்மா இருக்கக்கூடிய பிரம்மலோகம், கற்பநக கற்பக நகர் கற்பக மலர் ஆஹ் கற்பக நாட்டு அணிநகர், அதாவது கற்பக மலர் மலரக்கூடிய தேவலோகம், தேவர்கள் இருக்கக்கூடிய, அதாவது நாலு பேர் சிவன், பிரம்மா, விஷ்ணு, தேவன், தேவர்கள் இருக்கக்கூடிய இந்த நாலு பேராலும் எனக்கு என்னுடைய சால்வ் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாம தான் நாங்க எங்க வருவோம்னா மணிமாட அயோத்தி என்னும் பொன்னகரும் அல்லாது புகழ் உண்டோ. இங்க வராம நாங்க வேற எங்க போயிட போறோம்? அதான் புகழ் உண்டோ இகல் கடந்த புலவு வேலோ அப்படிங்கிறது. அந்த கடைசி வரிதான் ரொம்ப முக்கியம். அதாவது தசரதனுக்கு வந்து பல பெருமைகள் சொல்லப்பட்டாலும் அறிவில் சிறந்தவன், ஆஹ் அதாவது ஆற்றலில் சிறந்தவன், அவன் வந்து எல்லா கடலையும் கடந்தவன். ஆனா இந்த இடத்துல எப்படி சொல்றான்னா புகழ் இகல் கடந்த புலவு வேலோ அப்படிங்கிறாரு. இகல்லாம் வந்து பகைமை அல்லது பகை, அந்த பகையை கடந்தவன். எப்படி கடந்தானா இகல் கடந்த புலவு வேலோ. அவனுடைய அந்த வேல் இருக்குல்ல, அந்த வேல்ல வந்து ஒரே புலாலுடைய துர்நாற்றம் இருக்கான். ஏன்னா அவ்வளவு போர் பண்ணி போர் பண்ணி அந்த மனித உடல்கள் சண்டையிடும் போது அந்த மனித உடல்களை குத்தி அப்ப அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த வேல்ல வந்து புலவனுடைய நாற்றம் இருக்கு. அதான் இகல் கடந்த புலவு வேலோய். அதாவது கடப்பது அப்படிங்கிறது இரண்டு விதமாக கடப்பது சொல்வது உண்டு. ஒண்ணு அதை கடந்து போவது, அதாவது அதை வந்து உதாசீனப்படுத்தி விட்டு அதை கண்டுக்காம போவது. இன்னொன்னு அதில் இறங்கி சண்டையிட்டு வென்பது அப்படின்னு. அதாவது நம்ம முன்னாடி தசரதனை பத்தி கம்பன் ஒரு பாடல்ல சொல்லியிருந்தான். ஈந்தே கடந்தான் இறப்போர் கடல் எண்ணின் நன்னூல் ஆய்ந்தே கடந்தான் அறிவு என்னும் அளக்க வாளால் காய்ந்தே கடந்தான் பகை வேலை கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர் போக வவ்வம் அப்படின்னு. இது ஒரு அழகான பாடல். அதாவது நாலு கடலுக்கு வந்து நாலு ஓமை சொல்லுங்களா. அதாவது ஈந்தே கடந்தான், கொடுத்து கொடுத்தே கடந்தான் அந்த ஒரு கடல், அதாவது அறிவுக்கடல், தானக்கடல், அன்பு ஆசைக்கடல், அப்புறம் வந்து பகைக்கடல். இந்த நான்கு கடலையும் எப்படி கடந்தான்னு சொல்ல, அதாவது கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட பணம் இருக்கு, ஆனா வாங்கறதுக்கு ஆள் இல்லையா. அதனாலதான் ஈந்தே கடந்தான் இறப்போர் கடல் என்னுள் நன்னூல் ஆய்ந்தே கடந்தான் அறிவு என்னும் அளக்கர். அளக்கர்னா ஒரு கடல், அதாவது படித்து படித்தே கடந்தானா, இதற்கு மேல படிப்பதற்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு அந்த கடலை கடந்தான். அப்புறம் பகையை, அதாவது வாளால் கடை வாளால் காய்ந்தே கடந்தான் பகை வேலை, அதாவது தன்னுடைய வாளால் மற்றவர்களை சண்டையிட்டே அந்த கடலையும் கடந்தான். கடைசியா சொல்றது ஒரு அழகான ஒரு உவமையோட சொல்றாரு, கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர் போக பவ்வும். அதாவது அதை இருந்து அனுபவித்து. அப்போ இந்த இடத்துலதான் வந்து இந்த உரையாசிரியர் என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஒரு சின்ன கம்பர் ஒரு சின்ன கேட்ச் போட்டிருக்கான். கருத்து முற்ற கா கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர் போக பவ்வும். அதாவது செல்வத்தினால் வரக்கூடிய அந்த போக வாழ்க்கையை அதில் தோய்ந்தே கடந்தான், சும்மா அப்படி பைபாஸ் பண்ணிட்டு போல, அதுல இருந்து முற்றும் அனுபவித்து கடந்தான். அப்படி நான்கு விதமான கடலை கடந்தவன். ஆனா இந்த இடத்துல விஸ்வாமித்திரர் என்ன எடுக்கிறாருன்னா, எது சொன்னா ரொம்ப ஆப்டா இருக்கும், அதான் நம்ம அந்த வள்ளுவர் சொன்னோம்ல, சொல்லுக சொல்லைங்கிற மாதிரி, இந்த இடத்துல அவனுடைய அவனுடைய மேன்லினஸை காட்டணும், அவனுடைய வீரத்தை காட்டணும். அதுதான் அதனாலதான் சொல்றாரு, இகல் கடந்த புலவு வேலோய். அப்பேற்பட்ட அந்த அந்த ஏதாவது பகைமையை பகையை கடந்தவன், அதுவும் எப்படி கடந்தான், சண்டையிட்டு கடந்தான் அப்படின்னு ஒரு அப்படியே லைட்டா ஒரு மாதிரி இந்த இடத்துல தசரதன் அப்படி கொஞ்சம் லைட்டா காலம் தூக்கி விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி நாங்க அந்த நாலு இடத்தையும் போய் சால்வ் பண்ண முடியாம எங்க பிரச்சனைக்கு நாங்க இங்க வராம வேற எங்க போவோம், அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் பொருந்தியவன் அல்லவா நீ அப்படின்னு சொல்லக்கூடியதாக இந்த வார பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். என் அனைய முனிவரரும் இமையவரும் இடையூறு ஒன்று உடையரானால் பல்நகமும் நகுவெள்ளி பனிவரையும் பாற்கடலும் பதுமபீடத்து அன்னகரும் கற்பக நாட்டு அணிநகர் கற்பக நாட்டு அணிநகரும் மணிமாட அயோத்தி என்னும் பொன்னகரும் அல்லாது புகழ் உண்டோ இகல் கடந்த புலவு வேலோய் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.